அடுத்த அஞ்சு டு பத்து வருஷம் மார்க்கெட் எப்படி இருக்கும்? மார்க்கெட் வந்து எப்பயுமே எக்கானமியோட ரிலேட் ஆகி தான் இருக்கு. ரெண்டாயிரத்து பதினஞ்சுல இந்தியாவோட G D P two point one trillion. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இன்னைக்கு வந்து இந்தியாவோட G D P four point one trillion. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்தியா நிஃப்டி வந்து ஆறாயிரம் டு ஏழாயிரத்துல ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. இன்னைக்கு இருபத்தி ஐயாயிரம், கிட்டத்தட்ட நாலு மடங்கு க்ரோத். அடுத்த பத்து வருஷத்துல ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல இந்தியாவோட GDP வந்து அரௌண்ட் டென் ட்ரில்லியன் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா எக்கனாமிக்கல் சர்வேவும் சொல்லுது. ஸோ இந்தியாவோட நிஃப்டி அடுத்த பத்து வருஷத்துல எப்படி இருக்குங்கிறது நீங்க பாத்துங்க. ரெண்டு ட்ரில்லியன் இந்தியாவோட GDP வளர்ந்ததுக்கே நம்ம இந்தியன் மார்க்கெட் வந்து நாலு மடங்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. அடுத்த பத்து வருஷத்துல இந்தியா வந்து கிட்டத்தட்ட இன்னும் ஆறு ட்ரில்லியன் தன்னுடைய எக்கானமியில ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. அப்ப பண்ணும்போது இதே பதினஞ்சு புள்ளி மூணு பர்சன்ட் நிஃப்டி வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருந்ததுன்னா கூட நாலு மடங்கு வளர்ந்து. ஸோ இந்த பத்து ட்ரில்லியன் இந்தியா அடையும் போது இதே ரிட்டர்ன்ஸை லாஸ்ட் பத்து வருஷத்தினுடைய ரிட்டர்ன்ஸை வந்து இந்தியா கொடுத்துனா கூட அஞ்சு மடங்கு இந்தியன் நிஃப்டி உயர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அஞ்சு மடங்குங்கிறது கிட்டத்தட்ட இருபத்தையாயிரத்துல இருக்கிற நிஃப்டி ஒன்னே கால் லட்சம் வரைக்கும் கூட போகலாம். இந்த லாஸ்ட் ஒன் இயர்ல இந்தியாவோட இண்டெக்ஸ் வந்து மூவாயிரம் பாயிண்ட் கீழே விழுந்ததுக்கு எவ்வளவு பெரிய த்ரெட்டா மார்க்கெட்டை பாக்குறீங்க? அடுத்த பத்து வருஷத்துல இந்தியன் இண்டெக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பாயிண்ட் இங்கிருந்து ரைஸ் ஆக போகுது. அப்போ இதை வந்து நீங்க எவ்வளவு ஆப்பர்ச்சுனிட்டியா பார்க்கணும்?
மேலும் விவரங்களுக்கு எங்களது செபி பதிவு பெற்ற முதலீட்டு ஆலோசகரிடம் ஆலோசனை பெறுங்கள். பங்குச் சந்தை முதலீடுகள் சந்தை அபாயத்துக்கு உட்பட்டவை. முதலீடு செய்யும் முன் முதலீட்டு ஆவணங்களை சரிபார்த்துக் கொண்டு முதலீடு செய்யவும்.